ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். வித்யா வந்து ரோகிணிக்கு கால் பண்ணுறாங்க. என்னடி இப்போல்லாம் எங்களை கண்டுக்கவே மாட்டேன்ற, பரவாயில்ல உனக்கு ஒரு பார்ட்னர் கிடைச்ச உடனேயே எங்கள் எங்களையும் மறந்துட்டில்ல நீ அப்படின்றாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, தினம் தினம் இந்த இப்போது ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பிரச்சனை உருவாயிட்டே இருக்குது, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்றாங்க. திரும்பவும் என்னடி பிரச்சனை? ஒன்றும் இல்லை, கிறிஷு வந்து வீட்டில் இருக்கிறது யாருக்குமே பிடிக்கவே இல்லை. மனோஜுக்கு மட்டும்தான், மனோஜுக்கும் அதுக்கப்புறம் அவங்களோட அம்மாவுக்கும் தாண்டி சுத்தமாகவே பிடிக்கல. ஆமாம், யாருக்கு தான் பிடிக்கும்? மற்ற யாரோ ஒரு பையனை கூட்டிகிட்டு வந்து வச்சுட்டு இருந்தால் எல்லாருக்கும் கோவம் வரதானே செய்யும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க வித்யா. என்னடி நீயும் இப்படி பேசுகிற, சாரி ரோகிணி, ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன் வீடு அப்படின்றாங்க. இல்லை ஏதாச்சும் பண்ணி ஆகணும், அதனால தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குடி எனக்கு. அவன் அவன் இங்கே இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆறுதலாகவும் இருக்குது. அவன் இங்கே விட் இங்கே இருந்து போகக்கூடாதுன்னு நானும் ஒரு ஒரு நாளும் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. பரவாயில்லையே, இப்போ வாச்சு பெத்த புள்ள மேலே உனக்கு கொஞ்சமாச்சு கரிசனை வந்திருக்கே, எல்லாத்துக்கும் காரணம் மீனா தான் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வந்து ரொம்பவே புகழ்ந்து பேசுகிறாங்க. போதும் நிறுத்தடி, திரும்பவும் அவங்கள பற்றி பேசிகிட்டு இருக்காத. ஆமாம், இப்போ கூட அவங்கள ஏதாச்சும் சொன்னால் உனக்கு கோவம் வருதில்ல, ஏண்டி இப்படி இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க வித்யா வந்து. என் நிலமை உங்கள் யாருக்குமே புரியல, அதனால தான் இப்படி என்னை வந்து நீங்கள் கலாய்ச்சி பேசிகிட்டு இருக்கீங்க, என்னோடய நிலமை மாதிரி யாருக்குமே வராது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. ஆமாம், உன்னோட நிலமை யாருக்குமே தாண்டி வராது, அதுக்கு என்ன பண்ண முடியும்?